இரக்கமற்றவர்கள். யூதர்கள் இருக்காங்களே, அவர்கள் இரக்கமற்றவர்கள். பொதுவா மனிதன் சொன்னாலே அவனுக்கு உள்ளத்துல இரக்கம் இருக்கும். பொதுவா மனிதர்களுக்கு உள்ளத்திலே இரக்கம் என்பது இயல்பாக இருக்கிற ஒரு செய்தி. அந்த இயல்பாக இருக்கிற அந்த ஒன்றை கூட அவர்கள் இழந்து போனவர்கள், இல்லாமல் ஆக்கிக் கொண்டவர்கள், இரக்கமற்றவர்கள். எனவே அவர்கள் மீது அல்லாஹுடைய கோபம், கோபத்திற்கு மேல் கோபம் இருந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லப்படுகிறதாக நாம் பார்க்கிறோம். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது அப்படிங்கிறது வரலாறு. சூனியம் செய்யப்பட்டது அப்படிங்கிறது நாம சூரத்துல் நாஸ், சூரத்துல் ஃபலக் இந்த ரெண்டு அத்தியாயத்தை எடுத்து நீங்க விரிவுரையை படிச்சீங்கன்னு சொன்னா அந்த வரலாறு புறம் அந்த விரிவுரையில கொண்டு வந்து கொடுக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு பெரிய செய்தி அந்த செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு சூனியம் செய்தவர்கள் யாருன்னு பார்த்தா இந்த யூதர்கள். இந்த யூதர்கள் தான் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, பனு சுரைக் என்ற குலத்தைச் சேர்ந்த, பனு சுரைக் என்ற யூத குலத்தைச் சேர்ந்த லபீத் இப்னு அஅசம் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் தான் என்ன பண்ணார் சொன்னா சூனியத்தை வைத்தார். அது பிறகு அல்லாஹ்வால் வஹி அனுப்பப்பட்டு அவர் ஒரு கனவுல ரெண்டு மலக்குமார்கள் வந்து ஒரு செய்தியை சொல்லி அந்த சூனியம் எடுக்கப்பட்டது என்பது ஒரு பெரிய வரலாறு. நமக்கு சொல்ல வர செய்தி என்னன்னு சொன்னா, இப்படி இரக்கமற்றவர்கள் இரக்கமற்ற காரியத்தை செய்வார்கள். நபிமார், குறிப்பாக நபிமார்களின் மீது இரக்கமற்ற முறையிலே இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்வார்கள். நான் சொன்ன இந்த செய்தி புகாரியில 5763 எண்ணிலே, 63 என்ற எண்ணிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் இந்த இடத்திலே நினைவு கூறுகிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, நபிமார்களுக்கு கொன்றவர்கள், சூனியம் செய்தவர்கள், இறுதி நபியான் நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு சூனியம் செய்தவர்களும் இந்த யூதர்கள் தான் என்பதை நாம் பார்த்தோம். அதே போன்று பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு ஹைபர் யுத்தம் வெற்றி கொள்ளப்பட்டது. அந்த வெற்றி கொள்ளப்பட்ட நேரத்திலே ஒரு பெண் ஆட்டிறைச்சியை விருந்தாக கொடுத்தால், விருந்துக்கு அழைத்து விருந்து கொடுத்தாள் என்பதும், அதிலே விஷம் தோய்க்கப்பட்டிருந்தது, கலக்கப்பட்டிருந்தது என்பதும் அல்லாஹ் வஹி அறிவித்து வாயில் வைத்த உணவை துண்டை தொண்டையிலே இறங்க விடாமல் தடுத்தான், கொஞ்சம் உள்ள வெடிச்சு தடுத்துட்டான் அல்லாஹ் அப்படிங்கிறது நாம வரலாறுகள்ல பார்க்கிற செய்தி. புகாரில, தாரகுத்னி போன்ற ஹதீதுடைய கிரந்தங்கள்ல பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தி. இதை செய்தவரும் யார் என்று சொன்னால் ஒரு யூத பெண். யூதர்களினுடைய சூழ்ச்சி, ஒரு யூத பெண் தான் அந்த காரியத்தை செய்தார். நபிமார்கள் மீது இரக்கமற்றவர்கள் இவர்கள், மனிதர்கள் மீது இரக்கமற்றவர்கள் இவர்கள்.